உலகெங்கும் உள்ள vendhar TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது mooligai maruthuvam. மூலிகை மருத்துவத்தில் மார்பக வீக்கம், மார்பகத்தில் கட்டி வந்துடுது, மார்பகத்தில் வீக்கம் வந்துடுது, அதுக்கான மருத்துவம். மார்பகத்தில் ஏன் வருது? சிலர் வந்து பந்துட்டு தூக்கி அடிக்கும்போது பந்து வந்து பட்டுரும், இந்த கிரிக்கெட் பால் வந்து பட்டுரும், இல்லைன்னா கால் பந்து வந்து பட்டுரும், வேகமாக எது எடுத்து அடிக்கிறாங்க அது வந்து பட்டுரும். இங்கே கிராமப்புறங்களில் வேணும்னே குடிச்சிட்டு வந்து அவங்க கம்பை கொண்டு பொண்டாட்டி அடிச்சிருவாங்க. சிலர் வந்து தவறி கீழே விழுகும்போது அடிபட்டுரும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அடிபடுறதுக்கு காரணம் இது வந்து செங்கல் செமந்துட்டு போகும்போது தெரியாதனமாக மேலேருந்து விழுந்துடும், அந்த மாதிரி இருக்குது. தேங்காய் விழுங்கும், தேங்காய் மட்டும் விழுகவே கூடாது. தேங்காய் விழுந்துச்சுனாலே அந்த குடும்பம் அதோட கீழே தான், அது தரை மட்டம்தான். அது எவ்வளோ வளர்ச்சியாக இருந்தாலும் பக்கத்தில் ஒரு பெரிய குடும்பம் 5 கிராமத்துக்கு காசு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வட்டி கொடுப்பாங்க, வியாபாரம் செய்வாங்க, எல்லாம் செஞ்சாங்க. அப்போ அந்த அம்மா மேலே இப்படி வந்து இப்படி விழுந்துருச்சு பாட்டு தென்னை மட்டை. அப்போ என்கிட்ட வந்து வைத்தியத்துக்கு கேட்டாங்க, இந்த மாதிரி தென்னை மட்டை வந்திருக்கு. தென்னை மட்டை விழுகக்கூடாது, ஏன்னா தென்னை மரம் வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. சாமானியமாக அந்த மரத்துக்கு கீழே நான்லாம் குறைஞ்சது 10 வருஷம் படுத்திருப்பேன். நிறைய தென்னந்தோப்புக்குள்ள எங்கள் தோப்பில் ஒரு மட்டை கூட எங்கள் மேலே விழுகாது, ஒரு காய் கூட விழுகாது. ராத்திரி 2 மணிக்கு மட்டை பிடுங்கும், ஆனால் நான் முழிச்சு எழுந்திரிச்சு அங்கே போனதுக்கப்புறம் என் படுக்கையில் விழுந்திருக்கும். அப்போது நம்ம எழுந்திரிச்சதுக்கப்புறம் தான் அது விழுகும். அந்த அளவுக்கு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது தென்னை மரம். அந்த தென்னை மரம் வந்து பட்டுச்சுனாலே அந்த குடும்பம் வந்து இறக்கம்தான். அதுக்கடுத்து வந்து மேலே மேலே வேற ஏறாது. அந்த குடும்பத்தில் எல்லாருமே இன்றைக்கி நெருக்கி இறந்துட்டாங்க. அந்த எவ்வளோ வளர்ச்சி இருந்துச்சோ அந்த வளர்ச்சி இல்லை இன்றைக்கி. ஒரு மாட்டு மேலே அதேமாரி தேங்காய் விழுந்துச்சு. அந்த வீட்டில் இப்போ மாடே கிடையாது 20 வருஷமாக. தேங்காய் வந்து எது மேலேயும் விழுந்தால் அது அதோட முடியுதுன்னு அர்த்தம். அப்போ தான் விழுகும். அது இல்லாமல் மார்பகத்தில் பட்டுச்சுன்னா அதனுடைய வேதனை அதிகம். அந்த வேதனையை குறைக்கிறதுக்கு வேலிப்பருத்தி. வேலிப்பருத்தி வந்து எப்படியாப்பட்ட வேதனையும் குறைக்கக்கூடியது. வேப்பலை அந்த வேதனையால் நோய் கிருமிகள் போய் அங்கே தாக்காமல் இருக்கிறதுக்கு இந்த வேப்பலையை பயன்படுத்துகிறோம். நாட்டு பீர்க்கை, நாட்டு பீர்க்கை இதுக்கு மேலே வராது. இன்றைக்கி வந்து உயர் ரக விதைகள் அப்படின்னு சொல்லி 2 முழத்துக்கு இருக்குது, ஒரு கை நீளம் இருக்குது பீர்க்கங்காய். அதெல்லாம் சுவையே இருக்காது. இது வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த பீர்க்கையை தான் பயன்படுத்தணும். இதை பயன்படுத்தும் போது எப்படியாப்பட்ட வீக்கமோ சுருங்க ஆரம்பிச்சிடும். கற்றாழை, குமரி சோத்துக்கத்தாழை இதை பயன்படுத்தும் போது இதனுடைய குளிர்ச்சி படும்போது அந்த வீக்கமானது கண்டிப்பாக கட்டுப்படும். அதிக வலி, கிராம்பு வந்து அந்த அதிக வலியை குறைக்கக்கூடியது. பூண்டு போடும்போது அந்த இடத்துல ரொம்ப வேதனை குறையும், புற்றுநோய் வராமல் தடுக்கும். அதனால தான் பூண்டு போடுறோம். மார்பக புற்றுநோய் வந்துடுது அப்படின்னா இதெல்லாம் போட்டோம்னா அதெல்லாம் வராது. அதனால் அதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
மார்பக கட்டி வந்து பெண்களுக்கு எதனால் வருது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோன்னா, அதிகம் இந்த நோய் வந்து பெண்களுக்கு தான் வந்து வரும். அதுலேயும் வந்து என்ன அப்படின்னா, இளம் பருவத்தில் இருக்க பிள்ளைங்களுக்கு வந்து வராது. குழந்தை பெற்று இருக்கவங்க, அதே போல் வந்து கொஞ்சம் ஒரு 35 வயசு இந்த மாதிரி ஏஜில் இருக்கவங்க, இளமை பருவத்தில் இருக்கவங்களுக்கு தான் வந்து இந்த நோய் வந்து அதிகமாக வரும். சிறு வயதில் வந்து இந்த பிரச்சனைகள் வந்து வராது. இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து குழந்தை பெற்றிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்றது எதனால் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோன்னா, குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கறது சரியாக கொடுக்காம இருப்பாங்க. இப்போ வந்து எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, தாய்ப்பால் கொடுக்கையில வந்து அழகு குறைஞ்சிரும், அதனால் தாய்ப்பால் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையாகவே வந்து குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்க கொடுக்க தான் தாய்க்கும் சரி சேய்க்கும் சரி உடல் அழகும் சரி உடல் வடிவமைப்பும் சரி சீராக வந்து இருக்கும். அது வந்து எல்லாரும் வந்து கொடுத்தா வந்து தவறாயிடும் அப்படின்னு குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய பாலை வந்து தடுத்துட்டு அவங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், குழந்தை வந்து எப்படின்னாலும் வந்து வளர்ந்தா சரி அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த பிரச்சனை வந்து அதிகமாகுது. ஏன் அப்படின்னு பார்த்தா, அந்த குழந்தை வந்து மார்பக பகுதியில் வந்து சுவைச்சு சாப்பிடையில வந்து அந்த மார்பக நரம்புகள் வந்து சீராக செயல்படும், ரத்தோட்டமும் சீராக இருக்கும். எல்லாருக்குமே சரி, இப்போ மார்பகம் அதிகமாக இருக்கவங்களுக்கும் சரி, மார்பகம் அதிகம் இல்லாமல் ஜஸ்ட் பகுதி வந்து உடல் நம்ம வந்து எலும்பு பகுதியோடு சேர்ந்து தோல் பகுதியாக மட்டும் இருக்குன்றாலும் சரி, எல்லா பெண்களுக்குமே வந்து மார்பகமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் சரி, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தாய்ப்பால் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு நாளுக்கு வந்து 500 ml வந்து காலையிலேருந்து இரவு வரை வந்து சுரக்கக்கூடியது. அது வந்து இயற்கையாகவே வந்து சுரக்கக்கூடியது தான். அந்த குழந்தை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நாவு வச்சு சுவைச்சு சாப்பிடுதோ அந்த அளவுக்கு வந்து பாலானது இயற்கையாகவே சுரக்கும். அதுக்கு வந்து மார்பக அளவு வந்து பெருசாக இருக்கணும் சிறுசாக இருக்கணும் அளவே இல்லை அப்படின்லாம் வந்து தேவையில்லை. பால் வந்து சுரக்காது அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே வந்து குழந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நாவு வச்சு சுவைச்சு சாப்பிட சாப்பிட இயற்கையாகவே வந்து பால் ஊறும் தன்மையும் வந்து அதிகரிக்கும். நமக்கு வந்து மார்பக கட்டி எதனால் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பால் கொடுக்கறத வந்து தடுக்கிறதுனாலையும், இன்னொன்று இயற்கையாகவே வந்து என்ன அப்படின்னு பார்த்தா பெண்களுக்கு வந்து மாதவிடாய் வந்து சரியாக வந்து இருக்கணும். அது வந்து சரியாக இல்லாமல் இப்போ வந்து மாதத்துக்கு ஒரு டைம் வந்து போகும். ஒரு சிலருக்கு வந்து 3 நாள் வந்து ஆகும், 5 நாள், 7 நாள் இதெல்லாம் வந்து இயற்கையாகவே ஆகிறது. சிலருக்கு வந்து 10 நாள், 15 நாள் அப்படின்ட்டு வந்து மாதவிடாய் போகுதுன்னாங்க. இதை வந்து என்னென்னா பெரும்பாடு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு மாதம் தவிர்த்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி போகுது அப்படின்னால இது வந்து இர்ரெகுலர் பீரியடு அப்படின்னு சொல்லுவோம். மாதவிடாய் சரியாக போகாமல் இருக்குது அப்படின்னா கருப்பையில் வந்து பிரச்சனைகள் அதிகமாயிட்டே இருக்கும். கருப்பை, மார்பகம், பிறப்புறுப்பு எல்லாமே வந்து ஜாயிண்ட் ஆகி தான் இருக்கும். அதோட நரம்பு பகுதி, தசை பகுதி, ரத்த நாளங்கள் எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று தொடர்ச்சியாக தான் இருக்கும். அந்த பகுதிகள் எல்லாமே வந்து இயற்கையாகவே சீராக செயல்படக்கூடியது. நாம் ஒன்று வந்து தடுக்கிறோம் அப்படின்னா இன்னொரு நோய்க்கு நாமளே வந்து முன்னோடி காரணமாக இருக்கோம் அப்படின்ட்டு தான் வந்து அர்த்தம். இயற்கையாகவே பெண்களுக்கு வந்து எப்படின்னா மார்பக பகுதியில் அந்த காம்பு பகுதியில் வந்து நீர்த்துவமாக வந்து கசியும். நீர்த்துவமாக கசியலை அந்த நீர்த்துவத்தை தொட்டு பார்த்தோன்னா பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும். இதுதான் வந்து ஆரம்ப அறிகுறி. இதே இது பிசிஓடி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, தைராய்டு இருக்குன்னாங்க. அவங்களுக்கு வந்து முதல் காரணம் என்னென்னா முடி எல்லாமே பார்த்தோன்னா ஒரு முடி கூட வந்து விடாமல் எல்லா முடியுமே ரெண்டு ரெண்டாக பிளவுபட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்குன்னா மாதவிடாய் வந்து சரியாக போகலை, வந்து பிசிஓடி வர்றதுக்கு முத காரணமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லுவோம். தைராய்டு வந்து பிரச்சனை ஆகுது அப்படின்னு பார்க்கல, தொண்டை பகுதி, மார்பக பகுதி, உடல் பகுதிகளை வந்து கொஞ்சம் வந்து வடிவத்தன்மை வந்து வீக்கத்தோடு காணப்படும். ஏன்னா வந்து அது வந்து நம்ம உடம்புலே இருக்க சதை பகுதி தான், அதோட அளவு கூடையில வடிவங்கள் மாறும். இதே இது அதிக நாள் வந்து தைராய்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து ஹைப்போ தைராய்டுன்னுவாங்க. உடம்பு முழுமையும் சரி வீக்கமாக இருக்கும், முகம், கை, கால் எல்லாமே சரி அதிகம் வந்து புஷ்டியான மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ரத்தோட்டம் வந்து குறைவாக இருக்கும். மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாருக்கும். சிலருக்கு வந்து நீர் கட்டியாக இருக்கும், சிலருக்கு ரத்த கட்டியாக இருக்கும், சிலருக்கு கட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டியாக இருக்குன்றவங்க ரொம்ப பெரிய வயசுக்காரங்க தான் வந்து சொல்லுவாங்க. நீர் கட்டி இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றவங்க சின்ன வயசுக்காரங்களே சொல்லுவாங்க. அதாவது சின்ன வயசுக்காரங்கன்னா ஒரு 30லேருந்து 40, 45 வயசு. இதே இது கட்டியாக இருக்குது அப்படின்றவங்க ஒரு 60 வயசு, 50 வயசு, 60 வயசில் பார்க்கல அந்த ரத்த கட்டிகளை வந்து கடினமாகி வயிறு பகுதியில் வந்து வீக்கமாக தெரியும். அவங்க என்ன நினைப்பாங்கன்னா வயிறு ஊதி இருக்குது, நாம் வந்து உடம்புல வெயிட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அது நாள்பட்டு ஆனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து தெரியும். சிலருக்கு வந்து மருந்துனால ஆகலைன்னா சிகிச்சை முறையில் தான் வந்து அந்த கட்டியை வந்து வெளியேற்றக்கூடியதாக வந்து இருக்கும். நாம் வந்து அந்த மாதிரிலாம் வந்து பெருநோயாக ஆக விடாமல் ஆரம்ப காலத்திலேயே வந்து சிறு நோயிலேயே வந்து தவிர்க்கக்கூடியதுக்கு எளிமையான மருத்துவ முறையில் இதை வந்து நாம் பயன்படுத்தலாம். கிராம்பு வந்து ஏற்கனவே வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டா போதுமானது. இந்த அளவு எடுத்துட்டா போதுமானது.
வேப்பிலை, வேலிப்பருத்தி இது ரெண்டையும் வந்து மொத்தமாக சேர்த்து அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இதோட கூட்டு மருந்தாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கரெக்டாக இந்த அளவு ஒரு ஸ்பூனில் வந்து எடுத்துக்கிட்டால் போதுமானது. வெள்ளைப்பூடில் வந்து பெரு துண்டுகளாக வந்து 2 பல் வந்து எடுத்துக்கிட்டால் போதுமானது. இந்த அளவு எடுத்துக்கிட்டால் போதுமானது. இதை வந்து சிறு துண்டுகளாக வந்து நறுக்கி நாம் வந்து இடிகருவியில் போட்டுக்கலாம். பீர்க்கங்காய் வந்து இந்த பாதி அளவு எடுத்துட்டால் நம்ம போதுமானது. இதில் வந்து இந்த மேலே இருக்க நார் பகுதிகளை வந்து நாம் நீக்கிக்கிறணும். இதையும் வந்து நம்ம சிறு துண்டாக நறுக்கி இதோட வந்து இடிகருவியில் போட்டுக்கலாம். இந்த அளவு போட்டுக்கிட்டால் போதுமானது. இந்த பதத்துக்கு வந்து நாம் இடிச்சுக்கிட்டால் போதுமானது. இதையும் வந்து இதோட கூட்டு மருந்தாக சேர்த்துக்கலாம். கற்றாழை மடல் வந்து சிறு மடலாக இந்த இது முழுமையாக வந்து நாம் எடுத்துக்கிட்டால் போதுமானது. இந்த 2 மடல் வந்து எடுத்துக்கலாம். இதையும் வந்து இடித்து இதோட வந்து நம்ம சேர்த்து கலந்துக்கிறணும். இது எல்லாத்தையுமே வந்து சிறு துண்டுகளாக இந்த அளவு இடிச்சுக்கிட்டால் போதுமானது. இதை வந்து நறுக்கி போட்டிருக்கோம். இதை வந்து இடித்து விழுதாக எடுத்துக்கிறணும். இந்த பதத்துக்கு இடிச்சுக்கிட்டால் போதுமானது. இது எல்லாத்தையும் வந்து மொத்தமாக வந்து நம்ம கலந்துக்கிறணும். மார்பக கட்டி இருக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வந்து பாதிப்பு இருக்குது அப்படின்னால இன்னொரு பக்கத்தில் இருக்க மார்பகத்தில் வந்து நார்மலாக இருக்கனால அந்த பாலை வந்து கைட்டே வந்து வெளியே வந்து பீச்சி எடுத்து அதை வந்து மண்ணில் ஊற்றி புதைச்சிடணும். அந்த பாலை வந்து குழந்தைக்கும் கொடுக்கக்கூடாது, அதை வந்து மருந்துக்கும் வந்து பயன்படுத்தக்கூடாது. இது வந்து இயற்கையாகவே வந்து பெண்களுக்கு வந்து மருத்துவத்தில் வந்து மருத்துவமனையில் இருக்காங்க அப்படின்னா வந்து அங்கே இருக்க மருத்துவர்களும் சரி, மருத்துவர் கீழே வந்து வேலை பார்க்குற எல்லாரும் வந்து சரி, அவங்க வந்து சொல்லுவாங்க. இது வந்து பெரியவங்களான தாய்மார்கள் வந்து இப்போ அவங்க பிள்ளைங்களில் வந்து புதுசாக வந்து குழந்தை பெற்றிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த முறை வந்து பாதிப்பு இருக்குன்னு சொல்லையில அவங்க வந்து சொன்னாங்க அப்படின்னா அதை ஆரம்பத்திலே தவிர்த்துடலாம். அது சொல்லாமல் தவற விட்டுட்டாங்க அப்படின்னா வந்து அந்த மார்பக கட்டியானது நாள்பட ஆச்சுன்னா அது வந்து இரத்த கட்டியாகும். இரத்த கட்டியாகி பெருநோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி பெருநோய் வராமல் ஆரம்ப காலத்திலேயே வந்து இந்த மருந்தை வந்து பயன்படுத்தணும். இது வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத இப்போ அப்பா வந்து சொல்லுவார்.
மார்பக கட்டி மார்பக வீக்கத்துக்கு வேலிப்பருத்தி இலை, வேப்பலை, பீர்க்கங்காய், சோத்துக்கத்தாழை, கிராம்பு இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்திருக்கோம். இதை ஒன்றா அரைச்சி எடுத்ததை இதை வந்து அப்படியே அந்த மார்பகத்து மேலே போட்டு வந்தாங்கன்னா அந்த வீக்கம் குறையும், வலி குறையும். இந்த வீக்கமும் குறையும், வலியும் குறையும். வலி குறைஞ்சினாலே அந்த மார்பக கட்டியானது கரைய ஆரம்பிச்சிடும். அவங்க குடிக்கிற பால், இன்றைக்கி இருக்கிற வெளிநாட்டு மாட்டு பால் சாப்பிட்டா கண்டிப்பாக மார்பக புற்றுநோய் வரும். எனக்கு தெரிஞ்சு விஜயா பேங்க்கில் மேனேஜராக இருக்கிறவங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி 2 பக்கத்து மார்பகத்தையும் அறுத்து எடுத்துட்டாங்க. ஏன்னு கேட்கும்போது தாய்ப்பால் கொடுக்காதால 2 பக்கத்து மார்பகத்துலேயும் அந்த கட்டி வந்து புத்துநோயாக மாறுறதுக்கு முன்னாடி எடுத்துட்டாங்க. அன்னைக்கு அழகாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி தாய்ப்பால் கொடுக்கல, இன்றைக்கி அழகே போயிடுச்சே. இதெல்லாம் வந்து பார்க்கணும், பெண்கள் வந்து புரிஞ்சிக்கிறணும். தாய்ப்பால் கொடுக்க கொடுக்க அழகு கூடுமே தவிர அழகு குறையாது. அதனால் தாய்ப்பால் கொடுக்கலன்னா குழந்தைக்கு துரோகம் செஞ்சதுக்கான சமம். யாருக்கும் துரோகம் செய்யல, உங்கள் குழந்தைக்கு நீங்களே துரோகம் செய்கிறது. அதனால தான் தாய்ப்பால் கொடுக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற மலட்டு கோழி, மலட்டு முட்டை இதெல்லாம் சாப்பிட்டா தாய்ப்பால் ஊறாது. அதனாலேயே அவங்களுக்கு வந்து மார்பகத்தில் நிறைய பிரச்சனை வருது. அதனால் அந்த கறிகளை சாப்பிட்றதை விட்டுட்டு இயற்கை உணவுகள் எடுத்துக்கங்க, இயற்கையாக விளைஞ்ச அரிசிகளை சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டு இந்த மருந்தை வந்து மேலே தடவிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கட்டியானது கரைய ஆரம்பிக்கும். இந்த மார்பக கட்டிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.